அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல தெலுங்கு வருடப்பிறப்பான யுகாதி பண்டிகை எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். யுகாதி அப்படின்னா என்னன்னா யுக் கூட்டல் ஆதி, யுகாதி அப்படின்னு சொல்றாங்க. யுகாதினா ஒரு யுகத்தோட ஆரம்பம், அதாவது ஒரு ஆண்டின் தொடக்கமான நாள் தான் யுகாதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 30ஆம் தேதி, பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று தெலுங்கு வருடப்பிறப்பான யுகாதி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 30ஆம் தேதி, பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று யுகாதி பண்டிகை. இந்த யுகாதி பண்டிகை நன்னாளில் இறைவனை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.